கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனம் இல்ல பாவம் ரொம்ப சீக்கிரத்துல மாறிடும்னு நினைக்கிறது தவறு. ஒரு முறை தவறு செய்யறவங்க அதுல இருந்து சீக்கிரமா கற்றுக்கொள்ளுவாங்கன்னு நினைச்சிட முடியாது. ஒரு சோதனையில விழுந்தவங்க மறுபடியும் அதே தவறை செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. திருந்திட்டோம், மாறிட்டோம், அந்த பாவத்துல இருந்து வெளியே வந்துட்டோம்னு நினைக்கும் போது அதே பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை நாம சந்திக்கும் போது விழுந்து போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாவத்தினுடைய வீரியம் அப்படி. பழைய பாவத்து ஆசை திரும்ப வருகுதோ, பிசாசின் மேலே பட்சம் உனக்கு திரும்ப வருகுதோன்ற பழைய கீர்த்தனை பாடலின் வரிகள் தான் எத்தனை உண்மை. ஆமா, விசுவாசத்துல வளரக்கூடிய பாதையில எத்தனை சறுக்கல்கள் ஆபிரகாமின் வாழ்க்கையில இருந்ததுன்னு கவனிக்கும் போது அது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆபிரகாமின் வாழ்க்கையில இருந்து பல பாடங்களை தேவன் நமக்கு தொடர்ந்து கற்றுக் கொடுத்து வராரு. ஆபிரகாம் கிட்ட மட்டும் இல்ல, அவனோட சம்பந்தப்பட்ட ஒரு சிலருடைய வாழ்க்கை மூலியமாவும் நாம பாடங்களை கற்றுக்கொள்றோம். இருபதாவது அதிகாரத்துல ஆபிரகாம் ஏற்கனவே செஞ்ச பாவம் அவனிடத்துல எப்படி திரும்ப வந்தது, அதனால அவன் என்ன கற்றுக்கொண்டான்னோ அபிமெலேக்குன்ற மனுஷ மூலியமா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதையும் கவனமா வாசிச்சு சிந்திக்க இன்னைக்கு நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆபிரகாம் மம்ரேயின் சமபூமியை விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான்னு ஆதியாகமம் இருபது ஒண்ணுல நாம வாசிக்கிறோம். கூடாரங்கள்ல வசிச்ச ஆபிரகாமுக்கு இன்னும் நிரந்தரமான இடத்த தேவன் கொடுக்கல. தாங்கள் வசிக்கக்கூடிய இடம் தங்குறதுக்கு ஏதுவில்லாதப்போ மாற்று இடங்களை தேடியே முற்பிதாக்கள் அலைஞ்சாங்கன்னு நாம அறிஞ்சிருக்கிறோம். அப்படி ஆபிரகாம் கேரார் அப்படின்ற பட்டணத்துக்கு அருகில நல்ல பூமியை பார்த்து அங்க போய் தங்குறான். அப்போ அந்த ஊராரை பற்றி ஆபிரகாமுக்கு அச்சம் உண்டாகி தன்னுடைய மனைவியோட எகிப்துல போட்ட அதே நாடகத்தை இங்க போட முடிவெடுத்தான். அவ ஆபிரகாமினுடைய சகோதரின்னு அவ அறிமுகப்படுத்தப்பட்டதுனால அவளை மனைவியாக்கி கொள்ள அவளை கேராரினுடைய ராஜா தன்னுடைய அரண்மனைக்கு அழைக்கிறான். ஆபிரகாம் எகிப்துல தேவனுடைய தயவுனால தப்பியதை வச்சு இன்னும் சரியான பாடத்தை கற்றுக்கொள்ளவே இல்லை. அவனுடைய பயம் இன்னும் நீங்கவே இல்லை. தேவன் அவனை பாதுகாக்கிறாருன்னும் நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்னு அவர் சொன்ன வார்த்தையின் மீது விசுவாசம் வளர்த்து கொண்டவனா இன்னும் அவன் வளரவே இல்லை. அவன்கிட்ட இன்னும் சுயம் இருக்குது. அவன்கிட்ட இன்னும் தெளிவான விசுவாச வளர்ச்சி காணப்படலை. சாரால தன்னுடைய சகோதரின்னு சொல்றதுல ஒரு வகையில சரின்னு நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்படி மறுபடியும் தன்னுடைய பலவீனத்துல வீழ்ச்சி காணக்கூடிய ஆபிரகாமுக்கு தேவன் தான் சொன்ன வார்த்தைய காப்பாற்றாரு. அவரே அவனுக்கு கேடகம்னு அவர் சொன்னபடி சாராலையும் அவனையும் எல்லா தீங்குல இருந்தும் காப்பாற்றாரு.
தான் தெரிஞ்சுக்கிட்ட ஆபிரகாமின் பலவீனத்துல அவன் கெட்டு போகாம இருக்க தேவன் வந்து அவனுக்காக அபிமெலேக்கு கிட்ட பேசுறாரு. இது ஆபிரகாமுக்கு கர்த்தர் மீது விசுவாசத்தை வளர்த்து கொள்ள பேருதவியா இருந்திருக்கும்ன்றதுல ஐயமே இல்லை. இந்த அதிகாரத்துல ஆபிரகாமை எப்படி பாதுகாத்து அவனுடைய விசுவாசம் வளர உதவி செஞ்சாருன்னு கற்றுக்கொள்ளக்கூடிய வேலையில அபிமெலேக்கு கிட்ட இருந்தும் அநேக பாடங்களை நமக்காக வச்சிருக்கிறாரு. முதலாவது, அவன் கர்த்தரை அறியாதவனா இருந்தாலும் உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் வாழ்ந்தவனா இருந்தான். ரெண்டாவது, அவனுக்கு சொப்பனத்துல கர்த்தர் சொன்ன எல்லாவற்றையுமே அவனுடைய மனுஷர் எல்லாரையும் அதிகாலையில கூட்டி அவங்க கேட்கும்படி சொன்னான். மூன்றாவது, ஆபிரகாமை அழைச்சி காரியம் என்னன்னு தீர விசாரிச்சான். நான்காவது, ஆடு மாடுகளையும் வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்து அவன் மனைவியாகிய சாராளையும் அவன்கிட்ட திரும்ப ஒப்புவிச்சான். அஞ்சாவது, இதோ என் தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, உன் பார்வைக்கு சம்மதியான இடத்திலே குடியிருன்னு ஆபிரகாம் கிட்ட சொன்னான். இதை கவனிக்கும் போது அபிமெலேக்கினுடைய செயல்பாடுகள் நமக்கு பெரிய பாடமா இருக்குது. நாம டெய்லியும் வேதத்தை வாசிக்கிறோம், செய்திகளை கேட்கிறோம். ஆனா அபிமெலேக்கு தன்னுடைய வாழ்க்கையில தேவனுக்கு பயந்து தன்னை இன்னும் சுத்தவானா காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா செயல்பட்டானோ அப்படி நாம ஜாக்கிரதையா இருக்கிறது இல்ல. பாவம் நம்ம கிட்ட வந்துட்டா அதை உடனடியா அறிக்கையிட்டு அதை விட்டு விலக விரும்புறதில்ல. அந்த பாவம் இனி நம்மளுடைய வாழ்க்கையில வராம இருக்க என்ன செய்யணுமோ அதை நாம செய்யறதே இல்லை. இதையெல்லாம் இன்னைக்காவது சிந்திச்சு தேவனுடைய வார்த்தை நம்மளை திருத்துறதுக்கு இடமளிப்போம். கர்த்தர் நமக்கு கேடகமா இருந்து பாதுகாக்கிறத கொள்ளையாடின பொருளா எடுக்காம இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.